ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை என வியாபாரம் என அனைத்துமே இன்றைய தினம் நமது பொதுவான rasi palangal மூலமாக எப்படி அமைதிங்கிற விஷயத்தை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். மறக்காம இந்த வீடியோ இறுதி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்களுக்கான ராசி இது இல்லை அப்படின்னா உங்களுக்கான rasi palangal கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க்கை நான் கொடுத்துருக்கிறேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் நண்பர்கள் மற்றும் உங்களது உறவினர்கள் rasi palangal பார்க்கணுன்னாலும் சரி, டெஸ்கிரிப்ஷனில் அந்தந்த ராசிக்கு உண்டான லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தினசரி rasi palangalஐ பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாங்க இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 15ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 6 கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். இன்றைய தினம் 7ஆம் இடத்தில் ராசி அதிபதியும் 5, 12 கூடிய சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் தொட்டது துலங்கும் ஒரு பொன்னான நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நீங்க என்ன செஞ்சாலும் சக்சஸ் ஆகுங்க. அதனால நீங்க ஏற்கனவே தோல்வி அடைஞ்ச காரியங்களையும் புதிதாக நீங்கள் செய்ய விரும்பக்கூடிய காரியங்களையும் ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்களையும் ஒரு லிஸ்ட்டை போட்டு எல்லா காரியங்களையும் இன்னைக்கு நீங்கள் செயல்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக பெரும்பாலான காரியங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதுக்கு சரியான தருணமாக அமைஞ்சிருக்குங்க. அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. புதிய தொழில் தாராளமாக இப்பொழுது துவங்கலாம். கொடுத்த வாக்கு எதுவாக இருந்தாலும் அதை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நீங்கள் உணவு கட்டுப்பாட்டுடன் உடற்பயிற்சியும் செய்து உடலை ஃபிட்டாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அலட்சியமும் உங்களுக்கு இன்றைக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடாதுங்க. கவனமாக இன்றைய தினம் வியாபாரத்தை செஞ்சீங்கன்னா நிதி இழப்புகள் இல்லாத ஒரு சிறப்பான சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இயல்பாகவே இருக்கக்கூடிய உங்களது குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான இயல்பு காரணமாக வீட்டில் ரொம்ப ரொம்ப கலகலப்பான சூழ்நிலை இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை தருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வேலைகளை நீங்களே கவனிக்கணும். யாராவது உதவி செய்ய முன் வந்தாங்க அப்படின்னா அவங்க கணக்கில் எடுத்துக்க கூடாது. உங்கள் வேலைகளை நீங்கள் தான் முடிச்சு சீக்கிரமா உங்களுடைய வெற்றிகளை நீங்கள் அடைய முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தில் உங்களது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் நேரத்தை செலவிடலாம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தேவையில்லாத விவாதங்களை விழக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
இன்னைக்கு உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரிய காதலரை நீங்கள் புரிந்து கொள்வதில் சில கஷ்டங்கள் வரலாங்க. சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை அமையும். ஆனால் நிலைமை விரைவிலே சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. நீங்கள் எந்தவித கவலை இல்லாமல் உங்களது காதல் வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை ஹேண்டில் பண்ணீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு அமையும். மேலும் அசையா சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கு அந்த முயற்சிகளுக்கு இனிமையான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் புதுசாக இடம் வாங்கணும் அல்லது வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரி முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளலாம். அது சிறப்பான நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சியில் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிட முடியாத சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் அந்த அளவுக்கு உங்களது வாழ்க்கை துணை பிஸியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam டுடே rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்களா அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. எல்லாருமே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் ஆன் டைமில் பொதுவான நமது rasi palangal ஒரு நண்பனாக ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கும் அதனால் பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமைங்கிறதுனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் நமது mithunam டுடே rasi palan சேனலுக்கு இப்போவே அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் 9, 9ஆம் நம்பர் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நமது மிதுனராசி நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. புது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு கிடைப்பாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றமான தருணங்கள், நல்ல வாய்ப்புகள் உங்களது வாழ்க்கையில் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு புதிய நபர்கள் மூலமாக கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குழந்தைகளுடன் நீங்கள் எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இன்றைய உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது உங்களுக்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக தரும் நண்பர்களே. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல ஆதரவுகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. உங்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வந்து அந்யோன்யம் வந்து அதிகரிக்கக்கூடிய மனமகிழ்ச்சியான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் புதுசு புதுசாக நீங்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாங்க, முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு எல்லா முயற்சிகளுக்கும் நல்ல அனுபவங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமைகிறதுனால உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய அந்த கவலையெல்லாம் நீங்கி அன்பு பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு முன்பின் தெரியாத நபர்கள் கூட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களது பொருளாதாரத்தில் ஏற்படுத்த உதவி செய்வாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்க. பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். மற்ற அலுவலக பணிகளிலும் நீங்கள் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையிலும் நல்ல செல்வாக்கோடு இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியில் நிறைந்த நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுது.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்க கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலுக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாம பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றின கருத்துக்களை தெரிவிக்கிறதோடு சேர்த்து நமது mithunam டுடே rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.